ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இது பார்த்திங்கன்னா இந்த நெய் வந்து நம்மளோட பண்ணையிலேருந்து வரக்கூடிய பாலில் தயாரிக்கிற நெய். நம்ம பார்த்திங்கன்னா நீங்கள் மெய் நெய்யின் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனல் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு நாங்கள் எப்படி நெய் தயாரிக்கிறோம் அப்படின்ற வீடியோ போட்டிருப்போங்க. முதலே நம்ம பார்த்திங்கன்னா மெயினாக நெய், பன்னீர், தயிர் இந்த மூணும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். பாலும் கொடுத்துட்ருக்கோம். அது வந்து ப அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பால் கொடுத்துட்ருக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வாரத்துக்கு ஏழுலேருந்து பத்து லிட்ரு நெய் எடுக்கிறோம். அந்த நெய் வந்துட்டு ஆர்டர் வந்து நீங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டிங்கன்னா அதை பேஸ் பண்ணி நாங்கள் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்துட்டு சுத்தமான முறையில் செஞ்சு கொடுக்கறனால கொஞ்சம் டைம் எடுக்குங்க. ரெண்டுலேருந்து மூணு நாள் வந்து பிடிக்கும் ஒரு ஆர்டருக்கு. எங்கள் ஏன்னா வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் பத்து லிட்ரு தான் இப்போ அட் ப்ரெசன்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். நன்றிங்க.